அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணுக்குத் தெரியாத ஒரு மெல்லிய காற்று, காதில் கேட்காத ஒரு மென்மையான சப்தம், இதயத்தில் மட்டும் உணரும் ஒரு ஆழமான நிம்மதி, இவை அனைத்தும் எதை குறிக்கின்றன? கண்ணுக்குத் தெரியாத ஒரு சக்தி நம்மைச் சுற்றி நமக்குத் தெரியாமலேயே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகின்றன. இன்று நாம் பார்க்கப் போவது அல்லாஹ்வின் 99 திருநாமங்களில் மிகவும் ரகசியமான, மிகவும் ஆழமான, மிகவும் அழகான ஒரு பெயர். அந்த பெயர் அல் லத்தீஃப். அல் லத்தீஃப் என்ற பெயருக்கு பல ஆழமான அர்த்தங்கள் உண்டு. இதை இரண்டாக பிரிக்கலாம். அல் லத்தீஃப் என்றால் எல்லா விஷயங்களையும் மிகவும் நுட்பமான, யாரும் கவனிக்க இயலாத அளவுக்கு துல்லியமாக அறிந்தவன் என்று பொருள். ஒரு விதை மண்ணுக்குள் விழுந்தவுடன் அதற்குள் என்ன நடக்குது? ஒரு சிறிய வேர் எப்படி உருவாகிறது? கண்ணுக்குத் தெரியாத அந்த நீர் எப்படி அந்த விதையை உயிர்ப்பிக்கிறது? தாயின் கருவறையில் ஒரு துளி இரத்தத்திலிருந்து ஒரு முழு மனிதன் எப்படி உருவாகிறான்? இவை அனைத்தையும் அறிந்தவன் அந்த அல் லத்தீஃப் மட்டும்தான். அவனது அறிவு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவின் இயக்கத்தையும், ஒவ்வொரு செல்லின் செயலையும், ஒவ்வொரு உயிரின் சுவாசத்தையும் அறிந்திருக்கிறது. அல் லத்தீஃப் என்றால் நம்முடைய தேவைகளை நாம் அறியாமலேயே மிகவும் மென்மையான, நுட்பமான முறையில் பூர்த்தி செய்பவன் என்றும் பொருள். நீங்கள் ஒரு பேருந்தை தவறவிட்டுவிட்டு வருத்தத்தில் இருப்பீர்கள். ஆனால் அந்த பேருந்து விபத்தில் சிக்கியிருக்கும். அந்த விபத்திலிருந்து உங்களை அந்த அல் லத்தீஃப் காப்பாற்றியிருக்கிறான். நீங்கள் ஒரு வேலையை இழந்ததால் சோகத்தில் இருப்பீர்கள். ஆனால் அந்த வேலை இழப்பு உங்களுக்கு ஒரு சிறந்த, அதிக மகிழ்ச்சியான வேலையை திறந்துவிடும். நீங்கள் ஒருவரை மிகவும் விரும்பி அவர் கிடைக்கவில்லையே என்று அழுவீர்கள். ஆனால் அந்த இழப்பு உங்களை ஒரு நல்ல, அமைதியான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும். இந்த கருணை ஒரு பெரிய அதிசயமாகவோ அல்லது வெளிப்படையான உதவியாகவோ தெரியாது. அது ஒரு மென்மையான சப்தம் போல, ஒரு இதமான காற்று போல, நமக்கு தெரியாமலேயே நம் வாழ்வில் வந்து நம்முடைய கவலைகளை நீக்கி நம்முடைய பாதையை சீர்படுத்திவிட்டுச் செல்லும். இந்த பெயரை நாம் எப்படி உணர்வது? நாம் ஒரு பெரும் சோகத்தில், ஒரு இருண்ட இடத்தில் இருக்கும்போது, நமக்கு எந்த வழியும் தெரியாமல் இருக்கும்போது, யா அல் லத்தீஃப் என்று அவனை அழையுங்கள். அவன் நீங்கள் அறியாத வகையில் ஒரு புதிய வழியை திறப்பான். நம் வாழ்வில் நடந்த விஷயங்களை திரும்பி பாருங்கள். எந்தெந்த விஷயங்கள் நமக்கு துயரமாக தோன்றியதோ அவை பின்னாளில் எப்படி நன்மையாக மாறின என்பதை உணருங்கள். அந்த மாற்றத்திற்கு பின்னால் இருந்தது அல் லத்தீஃப் என்ற பெயரின் கருணைதான். திருக்குரானில் அல்லாஹ் கூறுகிறான், அவனை பார்வைகள் எட்டாது, ஆனால் அவனோ பார்வைகளை எட்டுகிறான். அவனே அல் லத்தீஃப், ஞானமிக்கவன். இந்த வசனம் அவனது ஞானமும் அவனது கருணையும் எந்த ஒரு எல்லைக்கும் உட்படாதவை என்பதை அழகாக விளக்குகிறது.
அல் லத்தீஃப் என்ற இந்த பெயர் நம்முடைய எல்லா கவலைகளுக்கும், எல்லா சோகங்களுக்கும், எல்லா அறியாமைக்கும் ஒரு மருந்தாக அமைகிறது. நாம் அறியாத வகையில் அவன் நம்மை நேசிக்கிறான். நாம் கவனிக்க இயலாத வகையில் நம் மீது கருணை காட்டுகிறான். யா அல்லாஹ், உன்னுடைய அல் லத்தீஃப் என்ற பெயரைக் கொண்டு எங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து முடிச்சுகளையும் அவிழ்த்து எங்களுக்கு வழிகாட்டுவாயாக. ஆமீன்.